அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிகி தத்சஸ்மரண மாத்திரேன சர்வ பாபை பிரமுட்சேதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவ ரக்ஷிதா சித்தியோக சுகதி. புதன் வக்ர பெயர்ச்சி. ஒரு ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிரகங்களில் ஒரு ஒரு கிரகமுமே ஒவ்வொன்றும் காரகத்துவமும் கொண்டது. ஒரு கிரகம் வேலை செய்யலைன்னா கண்டிப்பாக உங்களால் இயங்க முடியாது. எல்லா கிரகமுமே ரொம்ப ரொம்ப மிக முக்கியம்தான். அப்போது ஒரு ஒரு கிரகத்தில் மிக முக்கியமான சொல்லக்கூடிய கிரகத்தினுடைய இளவரசனாக சொல்லக்கூடிய புத கிரகம் வந்து பார்த்திங்கன்னா மேஷத்திலிருந்து வக்ர பெயர்ச்சி ஆகப்போகுது. மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் இது வந்து இரவு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி மீனராசியில் வக்ர நிவர்த்தி அடைவார். அப்படி அடையும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சில ராசிக்காரர்களுக்கு உண்டான அந்த தொழில் வேகம், அந்த தொழில் அமைப்பெல்லாம் வந்து அப்படியே அப்படியே ஸ்லோ டவுன் ஆகும். அது என்னங்கிறத நம்ம பார்ப்போம் விரிவாக. மீனராசியில் வந்து பார்த்திங்கன்னா புத பகவான் சஞ்சரிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு சாரி ஐந்து நாற்பத்தொம்போது மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புத பகவான் வந்து வக்கர பெ பெயர்ச்சி ஆவார் மீனத்துக்கு. அப்போ மேஷம், அது இல்லாமல் அப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா சிம்மம், இந்த ராசிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பிஸ்னஸோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஒரு சில பேருக்கு கிக்கப் ஆகும், ஒரு சில பேருக்கு வந்து டவுன் ஆகும். அப்போது இந்த புத பகவான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு ராசியிலுமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த எந்த அந்த புதனுடைய அதிதேவத்தை வழிபடுவது ரொம்ப முக்கியம். அவர்களுடைய ராசிப்படி உங்கள் புதனோட உங்கள் கிரகம் வந்து புதன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அந்த புதன் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வீடோட அதிபதியும் அந்த புதனுடைய அதிபதியும் வழிபடுங்க. முக்கியமாக விநாயகருடைய வழிபாடு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல், அதே மாதிரி மாலை சாற்றுவது, தூக்குற அந்த விநாயகருடைய அகவலெல்லாம் படிப்பது விசேஷம். மதுரை மீனாட்சியை வழிபடுவது விசேஷம். அதே மாதிரி பச்சை நிற ஆடை அணிதல், அதே மாதிரி பச்சை நிற பொருட்களால் நிறைய காய் கீரை காய்கறிலாம் நிறையா சேர்த்துக்கிறது ரொம்ப விசேஷம். முதல்ல மேஷத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மேஷத்துக்கு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா புத பகவான் வந்து விரயஸ்தானத்தில் மீனராசியில் புதன் வக்கரநிலை வந்து இருக்கிறது அப்படிங்கிறனால ஒரு பக்கம் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த குரு வந்து பெயர்ச்சி ஆகும் பொழுது மேஷத்துக்கு எந்த மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதன் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும்போது என்னதான் நீங்கள் வந்து கடினமாக உழைச்சாலும் ஃபினான்ஷியல் பிளான் இல்லை அப்படின்னா வர்றதெல்லாம் ஓடி போயிடும். வேலையை மாற்ற நினைப்பவர்களுக்கெல்லாம் அதற்கான வேலை வாய்ப்புகள் அரும அமைவதெல்லாம் கொஞ்சம் ட்ரபுளாக தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பணியிடத்துலையும் குடும்பத்துலேயும் சரி, அது அங்கே திருப்தி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருக்கும். பிறர் உங்களை ஆதிக்கம் செலுத்த நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு விஷயத்திலும் கடின உழைப்புக்கு பின்னர் தான் லாபத்தை பார்க்க முடியும். அதனால் வந்து ஃபினான்ஷியல் பிளானிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். மேஷராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தைந்துக்கு அப்புறம் வருதே அப்படிங்கிறதுக்காக தூக்கி விசிறினீங்க அப்படின்னா திருப்பியும் அதே காசுக்காக இன்னொருத்தர்கிட்ட போய் நிற்கிற மாதிரி கொண்டு போய் சேர்த்து விட்டுரும். எப்பவுமே ஒன்று புரிஞ்சுக்கங்க, ஒரு கிரகம் ஒன்று வாரி கொடுக்குதுன்னா அது பின்னாடி இன்னொன்று ஆப்போசிட்டு ஒன்று வந்துக்கிட்டு தான் இருக்கும். இதுதான் கிரகத்தினுடைய அமைப்பு. எப்பயும் ஏன்னா நம்மளை எந்த வகையிலையாவது ஒரு கட்டுப்படுத்தி நம்மளை கொண்டு போகணுங்கிறது தான் கிரகத்தினுடைய அமைப்பு. அதனால் வந்து எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடந்துடாது. அதே மாதிரி நல்லது நடக்கும்போது நம்ம நிதானம் நமக்கு ரொம்ப மிக முக்கியம். அப்போ அதில் மேஷம் ரொம்ப மிக முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்தது சொன்ன ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அப்போது சிம்மத்துலேயும் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்கரநிலை மாறும்பொழுது என்னாகும், நேர்கதி மாற்றமானது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாதகமற்ற அமைப்பையும் கொடுக்குது ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும். அப்போது பல பிரச்சனைகளை வந்து ஃபினான்ஷியலை வந்து ஒரு பக்கம் லைஃப் செட்டில் ஆகுதுன்னு யோசிக்க பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியலாக வந்து அது கொஞ்சம் நீங்கள் ஃபைட் பண்ணி தான் மேலே ஏறணும். அதனால் வந்து இருக்கிற காசை தயவு செய்து கரெக்டாக ஃபினான்ஷியலாக பிளான் பண்ணிக்கோங்க, ரொம்ப மிக முக்கியம். உத்தியோகஸ்தர்கள் பல பிரச்சனைகளை வந்து அந்த ஆஃபீஸில் வந்து நிறைய ப்ரெஷரு, டார்கெட் அச்சீவ் பண்ணுறது இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் நினைத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றி, அந்த வேகம் இதெல்லாம் வந்து இருக்காதுன்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காதிங்க. உங்கள் வேலையை நீங்கள் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஜாதகத்தில் யோககாரகன் நல்லா இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக தூக்கி கொடுத்துருவான். நிதி சார்ந்த இழப்புகள் எல்லாம் கொஞ்சம் வந்தாலும் அதை பற்றி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தான் அந்த ஃபில் பிளானிங் கரெக்டாக இருக்கணும். அந்த ஃபினான்ஷியல் பிளானிங் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இழப்புகள் எல்லாம் வராமல் தடுத்துக்கலாம். புத்திசாலித்தனமாக செயல்படுவது நல்லது. பணம், பயணம் சம்மந்தப்பட்ட திட்டங்கள்லாம் ரொம்ப கவனம் தேவை. அதற்கடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப மிக முக்கியமானது வக்கர வக்கர நிவர்த்தி வந்து பார்த்திங்கன்னா பல சவால்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஃபினான்ஷியலில் கடினமாக உழைத்தாலும் உங்கள் பணியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெகக்னேஷன், அங்கீகாரங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒன்று பிளான் பண்ணி ஃபோக்கஸ்டாக பண்ணி ஒர்க் பண்ணுவோம், அது நமக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது அந்த மனத்தளர்ச்சி வந்து இவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் மேலதிகாரிகள் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இந்த சமயத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அதனால் வந்து அவங்கள்ட்ட வந்து இந்த வாக்குவாதம் பண்ணுறதெல்லாம் விட்டுருங்க. அந்த வாக்குவாதம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாயாலே நீங்கள் வேலையை வந்து நானே பேப்பர் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவீங்க. ஸோ அதனால் அந்த வேலையை கொஞ்சம் தக்க வச்சுக்கிட்டு புது வேலை கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த மாதிரி வா சவால்லாம் விட்டுறதெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்களாக வாய் விட்டு எதையும் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் அதிக போட்டியெல்லாம் இருக்கும். கடுமையான சூழலெல்லாம் வந்து எதிர்கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால மன அழுத்தம், இந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்குங்கிறதுனால உங்கள் செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமுங்கிறதுனால இந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் பிளானிங் அதை எப்படி எடுத்துகிட்டு போகணும், அதை எப்படி செயல்படுத்தணுங்கிறது மன்னிக்கணும், ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். அப்போது அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மீனம். மீனத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதன் வக்கரநிலை பிரச்சனை, இந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தரக்கூடியதாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள், வருவாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் தடை பண்ணும். எந்த ஒரு சிறு வேலையும் கூட கடின உழைப்புக்கு வந்து பின்னரே நற்பலன்களை வந்து கொஞ்சம் அடைய முடியாது. அதாவது ஒன்றுக்கு நாலு தடவை அஞ்சு தடவை ட்ரை பண்ணதுக்கப்புறம் தான் அது கிளிக் ஆகும். தொழில் வாழ்க்கை அந்த சம தொழில் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பல மோதல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வியாபாரிகள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காம அப்படியே அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறது. பயணங்கள் வந்து அதிகரிக்கக்கூடியது. அதனால் சோர்வும் அலைச்சலெல்லாம் அதிகப்படுத்தி கொடுக்கும். புதன் வக்கரநிலை முடிந்த பின்னர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த நிலைமெல்லாம் சீராகும். அப்போ புத பகவானை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதனுடைய அனுகிரகம் இருந்தால் தாங்க நீங்கள் ஜெயிக்கவே முடியும். நல்லா புரிஞ்சுங்க. ஹோமங்கள்லாம் நான் நிறைய பண்ணும்போது இந்த கிரகங்களுடைய கதையை சொல்லும்போது இந்த புதனை பற்றி பேசும்போது கொஞ்சம் நிறைய பேசுவேன். ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் ஒரு விஷயத்தை நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒன்று ஸ்கில் இருக்கணும். ஸ்கில்லை பொறுத்து தான் மணி, எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான் பணம், அனுபவத்தை பொறுத்து தான் பதவி. அதேமாதிரி பேச்சுக்கு தகுந்த மாதிரி தான் செயல், செயலுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை, வேலைக்கு தகுந்த மாதிரி தான் காசுங்கிற மாதிரி அந்த ஸ்கில்லு அறிவு இருந்தால் தான் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியும். இல்லைன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் வந்து வேலைக்காரனாக தான் இருக்கணும், லேபராக தான் இருக்கணும். அப்போது அதை கடைசி வரைக்கும் நிலைநாட்டுறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த புத பகவான் தான். அதனால தான் நவகிரகங்களை இளவரசன்னு பேர் ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா, நவகிரகத்தில் வந்து புத பகவான் வந்து அறிவுக்கு கல்வி, அறிவு, கேள்வி, ஞானம் எல்லாத்தையுமே வச்சிருக்கிறது புத பகவான் தான். புதன் உங்களுக்கு மற்ற எந்த கிரகங்களுமே வேலை செய்யலாம் பரவாயில்ல, அறிவு ஒன்று இருந்துச்சுன்னா போதும், உட்காந்த இடத்துல எல்லாத்தையும் சம்பாதிச்சுடலாம். அதனால் அந்தளவுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு கிரகம் அறிவு புத கிரகம், சாதாரண இடப்படக்கூடாது. அதனால் புத பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மற்ற ராசிக்காரர்களும் இப்போ நான் சொல்லக்கூடிய மேஷம், அதே மாதிரி விருச்சிகம், சிம்மம், மீனம், நான்கு ராசிக்காரர்கள் மட்டுமல்லாமல் மற்ற ராசிக்காரர்களுமே புதன்கிழமை புதன் ஹோரையில் திருவெண்காடு புதன் தலத்துக்கு போய் அந்த தீர்த்தத்தெல்லாம் எடுத்துட்டு இந்த புத பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபத்தை போட்டு வழிபடுங்க. குறைந்தது ஐந்து நெய் தீபமாவது போடுங்க. நெய் தீபம் போட்டு அந்த புத பகவானை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது சுற்றி சுற்றிட்டு புத பகவான் வழிபட்டுவாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். எப்பயுமே ஃப்ரீயாக இருக்கும்போது போங்க. அந்நே ஜன அதிகமாக இருக்கும்போது போய் நேர்ச்சிக்கிட்டு கிரிச்சிக்கிட்டுலாம் போய் பார்க்காதீங்க. அமைதியாக உட்காந்து தரிசனம் பண்ணிவிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றிகள் வந்து குவியும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் சுவாரஸ்யமான பதிவுடன் பார்க்கலாம். நற்பவி நல்லது எனக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.